ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஒரு சின்ன பூனை மினி வசித்துக் கொண்டிருந்தாள். மினி மிகவும் ஆசைக்கரமான பூனை. தினமும் பெரிய நடையன் பாலுவிடம் விளையாட வருவாள். நடிபா, நடிபா என்று கூப்பிடும்போது பாலு சிரித்து, நல்லே மினி, இன்று என்ன விளையாட்டு என்று கேட்பார். இன்று மினி ஒரு புதிய யோசனை கொண்டு வந்தாள். நாம் மரத்தை சுற்றி இருமுறை விளையாடி பின்னர் மரத்தின் உள் மூலையை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாமா? பாலு மகிழ்ச்சியாக ஒப்புக்கொண்டார். முதல் சுற்றில் அவர்கள் மரத்தைச் சுற்றி ஓடினார்கள். மினி சிறிய தோட்டத்தில் நுழைந்து மலர் கூட்டம் என்று கூச்சலிட்டாள். பல்லாயிரம் மலர்களை பார்த்து அவள் மகிழ்ந்தாள். இரண்டாவது சுற்றில் மரத்தின் உள் மூலையில் ஒரு சிறிய புழு, ரோஜா. பாலு அவளை பார்த்து, ஹேய், நலமா என்று கேட்டார். புழு சிரித்தபடி, நன்றி, விளையாடும் நண்பர்களுக்கும் சிறிய புதிர் போல சந்திப்பு கிடைத்தது என்று சொன்னது. விளையாட்டு முடிந்து மினியும் பாலுவும் மரத்தின் நிழலில் அமர்ந்தனர். முயற்சி செய்தால் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் என்று பாலு கூறினார்.
மினி சிரித்து, நான் இன்று ஓடி கண்டு வாடாமல் இருக்கிறேன் என்றாள். சூரியன் மாலை முகம் காட்ட மரம் மென்மையாக காற்றில் ஆடியது. நண்பர்கள் மரத்தை பார்த்து, இது நம்ம கூடு போல என்றனர். அப்படியே அன்றைய நாள் நட்பு மரத்தில் மலர்ந்தது.